ஹாய், ஸோ எல்லாருமே வந்து குரூப் 4 exam வந்து எழுதியிருப்பீங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் நேற்றே வந்து இந்த வீடியோ போட்டிருக்க வேண்டியது. நேற்று நைட்டே ஆக்சுவலாக வந்து போடலாம் அப்படின்னு நினச்சேன். என் ஃபோனில் சார்ஜே இல்லை. ஸோ அதனால் அதுக்கப்புறம் போட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை. இது வந்து என்ன சொல்கிறது, யாருமே வந்து எக்ஸ்பெக்டே பண்ண முடியாத அளவுக்கு ஒரு கொஷின் பேப்பராக இருக்குது. நீங்களாம் எப்படி எழுதியிருக்கீங்கன்றது எனக்கு தெரியல. எப்படி எழுதியிருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் நேற்று மத்தியானத்துலேருந்து ஆக்சுவலாக மதியமே ஒரு வீடியோ போடலான்னு பார்த்தேன். பட் ஆனால் அந்த வீடியோ போடுறதுக்கு கூட ஆக்சுவலாக அந்த ஒரு மூடு இல்லை, மூட் அவுட்டில், அந்தளவுக்கு ஒரு மூட் அவுட்டில் இருந்துன்னு தான் சொல்லணும் நேற்று. ஆனால் நானே வந்து பார்த்திங்கன்னா மதியம் வரைக்கும், மத்தியானத்துலேருந்து நைட்டு வரைக்கும் யார் ஆக்சுவலாக வீடியோவில் யார் TNPSC கழுவி கழுவி ஊற்றுறாங்களோ அவங்களத தான் உட்காந்து நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்படியாவது மனசு ஓரளவுக்கு இதாகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஒர்ஸ்டான exam. எனக்கே ஆக்சுவலாக ஒரு இந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக எழுதியிருக்குமே அப்படின்ட்டு, இது நம்ம ஃபால்ட்டா இல்லை TNPSC ஃபால்ட்டா, இதுவே எனக்கு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வாட்டிலாம் எனக்கு கரெக்டான டைம் மேனேஜ்மெண்ட் இருந்துச்சு. இந்த வாட்டி எனக்கு டைமே பத்தலை. 75, 177, 175 கொஷின்ஸ்க்கு தான் எனக்கு டைமே பத்துச்சு. லாஸ்ட்டு 25 கொஷின்ஸ்க்கு எனக்கு டைமே பத்தலை. லாஸ்ட்டு 25 கொஷின்ஸ் இருக்குது, எனக்கு கரெக்டாக 15 மினிட்ஸ் தான் இருக்கே. எதுவுமே ஆக்சுவலாக என்னால் பண்ண முடியல அந்த டைமில். அந்த 25 கொஷின்ஸ் ஷேட் பண்ணுறதா இல்லை எனக்கு வந்து சம்மு போட்டு பார்க்கறதா. ஆக்சுவலாக மேக்ஸில் எனக்கு எல்லா சம்மும் தெரிஞ்சு கூட ஆக்சுவலாக ஒரு 2 சம் தான் எனக்கு தெரியாமல் இருந்துச்சு. எல்லா சம்மும் தெரிஞ்சும் நான் வந்து ஜஸ்ட் ஏபிசிஎன் மார்க் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. மேக்ஸில் கிட்டத்தட்ட 10 கொஷின் தப்பு எல்லாமே, ஆனால் தெரிஞ்சிருந்தும் 10 கொஷின் தப்பு. நானாக வந்து மார்க் பண்ணிட்டு வந்ததுனால, போட்டு பார்க்க முடியாமல் மார்க் பண்ணிட்டு வந்ததுனால இந்த அளவுக்கு தப்பு வந்திருக்கு. அதே மாதிரி தான் ஜிகேலையும் பாரு, அந்த 175க்கு அப்புறமே எந்த கொஷினுமே ஆக்சுவலாக படிக்கவே முடியல. இந்த ஆக்சுவலாக எக்ஸ்டர்னல் வேறு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருந்துட்டு சீக்கிரமாக மார்க் பண்ணுங்கள், சீக்கிரமாக மார்க் பண்ணுங்கள், ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடிலேருந்தே சீக்கிரமாக மார்க் பண்ணுங்கள், 1 ஹவர் எடுத்துக்கணும், ஷேடிங்க்கே 1 ஹவர் ஆகும், நீங்கள் 2 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் exam முடிக்கணுன்ட்டு வந்து தொண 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 தொணன்னு அவங்க வேறு ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்மளால் அவங்க பேசிக்கிட்டே இருக்கிறப்ப அப்பப்போ அப்பப்போ 15 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து இன்னும் மார்க் பண்ணலையா, இன்னும் போடலையா, ஸ்பீடாக இது பண்ணுங்கள், ஸ்பீடாக இது பண்ணுங்கன்ட்டு. இவங்க யார், இவங்களுக்குலாம் எது ஏன் வந்து 3 ஹவர்ஸ்க்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் அவங்க பண்ணக்கூடாது. நமக்கு வந்து கொஷின் நம்ம ஷேட் பண்ண போகிறோம், ஷேட் பண்ணலைன்னா எத்தனை ஷேட் பண்ணலன்றதை அங்கே மார்க் பண்ணி கொடுக்க போகிறோம். இதுக்கு நடுவில் ஏன் இவங்க வந்து சும்மா எனக்கு என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 15-20 வாட்டி அவங்க வந்திருப்பாங்க. இதுக்கே 2 எக்ஸ்டர்னல் போட்டிருந்தாங்க. அங்கே 40 பேர் ஒரு கிளாஸ்லேயே உட்காந்துருந்தாங்கன்னு. ஏன் இன்னொரு எக்ஸ்டர்னல் இங்கே வந்து பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அந்த பக்கத்தில் இருந்த எக்ஸ்டர்னல் வந்து பேப்பர் ஒருத்தவங்களுக்கு பிடுங்குறப்ப OMR ஷீட்டே கிழிஞ்சிடுச்சு. ஸோ அந்தளவுக்கு இவங்க நடந்துக்கிறாங்க. இந்த கொஷின் இந்த அளவுக்கு இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரில. ஜிகே வந்து ஆக்சுவலாக அந்த க்ரானாலஜிக்கல் ஆர்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இயர்ஸ் தெரிஞ்சும் டக்குன்னு அந்த ஆப்ஷனில் கூட எனக்கு அந்த லாஸ்ட்டு 25 கொஷின்ஸில் ஆப்ஷனில் கூட டக்குன்னு வந்து என்னால் தேடி அந்த ஆப்ஷனை வந்து மார்க் பண்ண முடியல. அந்த அளவுக்கு எனக்கு ஒரு அந்த ஒரு ப்ரெஷர் எல்லாமே.
நான் 15 மினிட்ஸ் கொஷின் பேப்பருக்கு நமக்கு வந்து இதுக்கு தப்பாக இருக்கா என்னன்ட்டு அந்த டைம்லேயே வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் நான் பார்க்குறப்ப அந்த கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மேக்ஸ் கொஷின் சால்வ் பண்ணியிருந்தேன். ஜிகே எனக்கு புரட்டி பார்க்குறப்ப ஜிகே கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பிளான் பண்ணியிருந்தது ஓகே நம்ம மேக்ஸும் ஜிகேவும் போட்டுடலாம், அதுக்கப்புறம் தமிழுக்கு போகலாமா அப்படின்ற மாதிரி தான் ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நினச்சேன், எப்பயுமே நம்ம என்ன ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவோம், 1 ஹவரில் நம்ம தமிழை முடிச்சிடணும், அதுக்கப்புறம் வந்து ஜிகே, அதுக்கப்புறம் மேக்ஸு, அது மாதிரி நம்ம போவோம் இல்லையா, இல்லைனா மேக்ஸ் ஆர் ஜிகேன்ற அது மாதிரி ஒரு இதில் போவோம். ஸோ அது மாதிரி 1 ஹவரில் வந்து தமிழை முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இருந்தேன். ஆனால் ஃபஸ்ட்டு 2 கொஷின் பார்க்குறப்ப கஷ்டமாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டு 2 கொஷின் அது மாதிரி இருக்கலாம், பட் உள்ளே வந்து கஷ்டமாக கேட்டிருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு கேட்டிருப்பாங்க அப்படின்னு தான் வந்து நினச்சிட்டு தான் நான் ஆக்சுவலாக தமிழ் பக்கம் போனதே. தமிழ் பக்கம் போய் கடைசியில் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் கிட்டத்தட்ட தமிழுக்கு எடுக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதாலே ஆக்சுவலாக டைம் வந்து ஜிகேக்கும் மேக்ஸுக்கும் சுத்தமாக டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண முடியாத மாதிரி போயிடுச்சு. டைமே ஸ்பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு போயிடுச்சு. Because of அந்த தமிழில் தான். தமிழில் ஒன்று ஒன்றுத்தையும் யோசிச்சு யோசிச்சு ஒரு பிரித்து எழுதுகிறதுக்கு யோசிச்சு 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 நம்ம போட்டு 2 பிரித்து எழுதுக்குமே ஆக்சுவலாக தப்பாக தான் இருந்துச்சு. என்ன எனக்கு ஆக்சுவலாக ஒன்றுமே புரியல. இதுதான் என்னோடய லாஸ்ட் அட்டம்ப்ட். இதுக்கப்புறம் என்னால் குரூப் 4 எழுத முடியாது, ஏஜ் வந்து பார் ஆகிடுச்சு, அவ்வளோதான். என்னப்பா எனக்கு ஆக்சுவலாக என்ன பண்ணுறதுனே ஆக்சுவலாக புரியல. நேற்றுலாம் இது மாதிரி வீடியோஸ் மட்டும்தான் ஆக்சுவலாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இது வந்து ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து போன வாட்டி நான் படிக்கவே இல்லை. படிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா படிக்காதவங்க படித்தவங்க 2 பேருமே ஆக்சுவலாக இதில் வந்து ஈக்குவலான மார்க் தான் எடுத்திருப்பாங்க. இல்லை ஓரளவுக்கு தோராயமாக ஜிகே வந்து ஓரளவுக்கு எனக்கு ஈஸியாக தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் பாதி கொஷின்ஸ் வந்து படித்து என்னால் போட முடியல. இருந்தாலும் ஒரு எனக்கு என்னால் வந்து ஒரு 75 50 கூட ஜிகேல எடுத்திருக்க முடியும். அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டால் போயிடுச்சு. அண்டு மேக்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக 25க்கு ஒரு 23லேருந்து 22 வரைக்கும் போட்டிருக்க முடியும். இந்த டைம் மேனேஜ்மெண்ட்டால் இதுலேயும் வந்து பாதிச்சிருச்சு. தமிழ் வந்து இது ஜிகேவையும் மேக்ஸையுமே பாதிச்சிருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆக்சுவலாக இதுக்கப்புறம் ஒரே ஒரு சான்ஸ் குரூப் 2 மட்டும்தான் இருக்குது. அதையும் வந்து தமிழ் எழுதலாமா? இப்போ நேற்று கூட நான் சொல்லிட்டு இருந்தேன், தமிழ் பேசாமல் தமிழ் விட்டுட்டு நான் ஜென்ரல் இங்கிலீஷை போட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தேன். இல்லை நீ தமிழை திருப்பி பண்ணுன்ற மாதிரி எங்கள் வீட்டில் சொன்னாங்க. எனக்கு ஆக்சுவலாக என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்கிலீஷே போட்டுடலாமா, தமிழ் இருக்கலாமா, இல்லை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணலாமா? இவ்வளோ தூரம் நம்ம ஜிகேவே மேக்ஸ் எல்லாமே நம்ம பார்த்து படித்து எதுக்கு வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் இருக்குது. இதுக்கப்புறம் சோர்ஸ் தமிழுக்குன்ட்டு யார் வந்து என்ன சோர்ஸ் கொடுத்தாலுமே ஆக்சுவலாக வந்து அது எதுவுமே எடுபடாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து ஜஸ்ட் இலக்கணமோட பேசிக் கான்செப்டை வச்சுட்டு நீங்கள் போய் அடித்தாலும் அவங்க அடிக்கிறதும் நம்ம போய் மாங்கு மாங்குன்னு படிச்சுட்டு அடிக்கிறது ஈக்குவலாக தான் இருக்கும் போல் இருக்குது. இது மாதிரி தான் நிலமையே இருக்கும் போல் தமிழை பொறுத்த வரைக்கும். இதுக்கப்புறம்லாம் என்ன பண்ணுறோன்னா ஃபஸ்ட்டு ஜிகேவையும் மேக்ஸையும் கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு கடைசியாக தூக்கி அந்த தமிழை வச்சிடலாமான்ட்டு இருக்குது. உங்களுக்கும் இதே தான் ஃபீல் ஆச்சா, இல்லை நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.